ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். என்னால் முடியும், நான் சாதிக்க பிறந்தவன் என்கிற விசுவாசத்தோடு வாழுங்கள். சிலர் எப்போ சோர்ந்து போறது தெரியுமா? என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கிறோம். உடனே நம்முடைய காரியங்கள் எல்லாம் முடக்கப்பட்டு விடுகிறது, நாம் சோர்ந்து போகிறோம். ஹல்லேலூயா. சொல்லுங்கள், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, ஒரு சம்பவம். பிறக்கும் போதே ரெண்டு கை இல்லாம பிறந்த ஒரு பிள்ளை. பெற்றோர் நல்லா பராமரித்தார்கள். காலம் விழுந்த போது அவள் கை செய்ய வேண்டிய அத்தனை வேலையும் காலில் செய்தாள். அவளை சாப்பிடுவாள், அவளை வாகனங்கள் ஓட்டுவாள், அவளை நீச்சல் அடிப்பாள், ஓவியம் வரைவாள், எழுதுவாள். ரொம்ப திறமையா எஃபிஷியண்டாக இருந்தா. அவளுக்கு ஒரு ஆசை, விமானம் ஓட்டணும். விமான பயிற்சிக்கு போனாள். ஹல்லேலூயா. நாட்கள் வந்தது. ஒரு கம்பெனி ஒரு சேர்த்துக்குள்ள ஒரு கம்பெனி முதல் முறையை விமானத்தில் ஏற்றி அவளுக்கு பயிற்சி கொடுத்த போது முதல்லையே சகாசங்களை புரிந்தாள். அநேகர் வியந்தார்கள். அவள் ஆசையும் நிறைவேறிற்று. ஹல்லேலூயா. சரீரம் ஒருவேளை ஊனமா இருக்கலாம், அவளுடைய நம்பிக்கை, தைரியம், விசுவாசம் ஊனமா இல்லை. சோர்ந்து விடாதீர்கள். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு கர்த்தர் சத்துவத்தையும் பெருக பண்ணுகிறார். வாசிக்க கேட்கலாம்.
யோவான் ஒன்பது மூன்று.
ஆமென்.
இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல,
ஆ பாருங்க, ஊனமா பிறந்தது இவன் செய்த பாவம் அல்ல,
இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான்.
பெற்றோர் செய்த பாவம் அல்ல. ஆ ஆ நீங்க சோர்ந்து போகாதுங்க. தேவ கிரியை வெளிப்படும். ஆமென். நம்ம எல்லாருமே உலகத்தில் வாழ்ந்து எல்லாருமே வந்து பிசிக்கல் சேலஞ்ச் தான். நம்புறீங்களா? பிறந்தபோது நம்ம பார்க்கல, பிறந்தபோது நம்ம கேட்கல, பிறந்தபோது நடந்துடல, பிறந்தபோது ஓடலை. நம்ம பிசிக்கல் சேலஞ்சாக தான் பிறந்தோம். ஆமென். பாருங்க, வயசு தாண்டி போறவங்க முடங்கிடுறாங்க. யாரோ மட்டுமல்ல பிசிக்கல் சேலஞ்ச், உலகத்துல எல்லாருமே நடக்கிறதுக்கு ஒரு வயசாச்சு ஆச்சு, அது வரலும் பிசிக்கல் சேலஞ்ச் தான். பேசுறதுக்கு ஒன்றரை வயசாச்சு, அது வரைக்கும் பேச முடியாத ஊமை தான். விளங்குதா உங்களுக்கு? ஹல்லேலூயா. சோர்ந்து விடாதீர்கள். உங்கள் பலகீனத்தை குறித்து சோர்ந்து போகாதீர்கள். உங்களை குறித்து தேவன் செய்ய வேண்டிய காரியத்தை அவர் செய்வார். ஆமென். ஒரு வாக்கியத்தை வாசிக்க கேட்கலாமா?
உன் ஊனத்தை அல்ல,
உன் ஊனத்தை அல்ல,
உதவி வரும் கன்மலையை நோக்கிப்பார்.
உதவி வருகிற கண்மலை நோக்கி பாரு. ஏன் பலகீனத்தை பார்க்குறீங்க? உங்களுக்கு உதவி செய்கிற கண்மலை நோக்கி பாருங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்க பலகீனங்களை பார்த்து நாங்கள் சோர்ந்தது, டிப்ரெஷன் ஆனது போதும். உதவி வருகிற கண்மலை நோக்கி பார்த்து வாழ்க்கையில முன்னேற உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு நாளுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.